Hi friends, welcome to Salem Sundari channel. இன்றைக்கி நம்ம தினை அரிசி வச்சு இட்லி சுட போகிறோம். இதுதான் தினை அரிசி, இந்த மாதிரி இருக்கும். இப்போ இதில் வந்து இந்த ஆளாக்கு, இது வந்து 100 வீசம்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து எடுக்கிறோம். இதில் ஒரு 3 போடணும், 3 உலக்கு. இதில் 3 உலக்கு போட்டாச்சு. அப்புறம் இட்லி அரிசி ஒரு ஆளாக்கு, அது 3, இது 1, மொத்தம் 4. இதை தனியாக உங்களுக்கு காட்டணுன்றக்காக தனியாக அளந்திருக்கேன். உளுந்து ஒரு ஆளாக்கு, எதில் அரிசி எடுத்தோமோ அதே இதில் தான் எல்லாமே அளவு எடுக்கணும். இப்போ உளுந்து ஒரு ஆளாக்கு, 4க்கு 1 தான் மெஷர்மெண்ட். வெந்தயம் 1 டீஸ்பூன். இப்போ எல்லாமே தனித்தனியாக உங்களுக்கு காட்டன்றக்காக தனித்தனியாக அளவு எடுத்திருக்கேன். இப்போ எல்லாம் நம்ம கழுவி ஊற போட்டுடலாம். அதாவது தினை அரிசி, இட்லி அரிசி, இது ரெண்டையும் ஒன்றா சேர்த்து கழுவி நல்லா ஒரு 5 தடவை கழுவி ஊற வச்சிருங்க. அதுக்கப்புறம் இந்த வெந்தயமும் உளுந்தும் இது ரெண்டும் ஒன்றா போட்டு கழுவி ஊற வச்சிருங்க. உளுந்து குறைஞ்சது ஒரு 3 மணி நேரமாவது ஊறணும், அப்போந்தான் நல்லாயிருக்கும். இந்த அரிசி வந்து 6 மணி நேரம் 7 மணி நேரம் ஊறினா கூட ஒன்றும் தப்பு இல்லை. நான் எப்போயுமே நார்மலாக இட்லி அரிசி போட்டேன்னா 8 மணி நேரம் ஊற வைப்பேன். இது வந்து தினை அரிசி கொஞ்சம் சீக்கிரமாக ஊறிடும், அதனால வந்து நான் ஒரு 5 மணி நேரம் சொல்லியிருக்கேன். இப்போ நல்லா கழுவி ஊற வச்சுட்டு பார்க்கலாம். இப்போ அரிசியும் தனியும் ஒன்றா கழுவியாச்சு. ஒரு 5 தடவை நல்லா கழுவி நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். இது ஊறட்டும். உளுந்தையும் தனியாக ஊற வச்சாச்சு. உளுந்து வெந்தயமும் இதுவும் ஊறட்டும். இந்த உளுந்தை தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க, அரைக்கும் போது பார்க்கலாம். இப்போ நல்லா ஊறிடுச்சு. நான் வந்து ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். உளுந்து எல்லாம் ஊறிடுச்சு. நான் கொஞ்சமாக இருக்கனால மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறேன். இப்போ நம்ம ஜாரில் கொட்டிடலாம். கொட்டிட்டு தண்ணியை வடிச்சிருங்க. வடிச்சிட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைங்க. முடிஞ்சால் ஐஸ் கட்டி இருந்தால் ஐஸ் கட்டி போட்டு அரைங்க, அப்போ ஹீட் ஆகாமல் இருக்கும். இல்லை அப்படின்னா உளுந்தை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இப்போ நல்லா உளுந்தை அரைச்சாச்சு. இதை கொட்டிட்டு அடுத்து அரிசியை போடலாம். இப்போ உளுந்தை ஒரு பவுலில் மாற்றியாச்சு. அதே ஜாரில் இந்த தினை அரிசியை போட்டு அரைச்சிக்கலாம். நான் 2 பகுதியாக போட்டு அரைக்கிறேன். அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ அரைச்சாச்சு. வலுவலுன்னு அரைக்கக்கூடாது, கொஞ்சம் ரவை பதத்தில் அரைக்கணும். ஏன்னா இந்த மாதிரி வந்து தினை இந்த மாதிரி சிறுதானியம் இதெல்லாம் வந்து அந்த மாதிரி அரைக்கணும். அப்போந்தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ அடுத்த பேட்ச் போட்டாச்சு. அதில் ஒரு கைப்பிடிச்ச அளவு சாதம் போட்டு அரைங்க, அப்போ இட்லி நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ ரெண்டாவது பேட்சும் அரைச்சாச்சு. இப்போ ஒன்றா கலந்துடலாம். நல்லா கெட்டியாக அரைச்சிருக்கு இது.
இப்போ உப்பு போட்டு கரைச்சிட்டு பார்க்கலாம். எல்லாம் கரைச்சாச்சு. இப்போ மூடி வச்சிருங்க. 8 மணி நேரம் புளிக்கட்டும். காலையில் நம்ம பார்க்கலாம். மாவு நல்லா பொங்கிருச்சு பாருங்கள். இப்போ நல்லா மாவை ஒரு கலந்து கலந்து விட்டு இட்லி ஊற்றிடலாம். ஊற்றியாச்சு. 10 நிமிஷம் வேகட்டும், அப்புறம் பார்க்கலாம். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இட்லி வெந்துருச்சு, எடுத்துடலாம். ஒரு ஹெல்த்தியான திணை இட்லி ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம நார்மலாக அரிசி இட்லி மாதிரி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது அந்த அளவுக்கு. ஆனால் சாஃப்டாக இருக்கும். அது நல்லா குண்டு குண்டுன்னு புஷ்ஷுன்னு இருக்கும்ல, அப்படி இருக்காது. இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக நமக்கு கமெண்ட்ஸில் எழுதுங்க. Thank you.